வணக்கங்க. நம்ம kootukudumbam samayalஇல் வந்து இன்றைக்கி சிறுதானியத்தை வச்சு சூப்பராக வந்து ஒரு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து சீரகம் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வரமிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு பாருங்க. தக்காளி பழம் போட்டுக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. சாம்பார் சாதத்துக்குங்க கேரட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். முள்ளங்கி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் பாருங்க. பீன்ஸு, உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு, பீன்ஸு, முள்ளங்கி, கேரட்டு வணக்கி விட்டுக்கலாங்க. சாம்பார் தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூளுங்க, இது எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு வரகரிசியும் துவர பருப்பும் ரெண்டும் சேர்ந்து ஊற வச்சுருக்குது, அதை போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு பாருங்க. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கை வந்து நான் இந்த டைமில் தான் போடுறேன். ஏன்னா முதல்ல போட்டோம்னா நல்லா கரைஞ்சி போயிங்க, வந்து குச்சி குச்சியாக வந்துடும். மல்லித்தழை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டுறலாம். சாம்பார் சாதம் எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துடலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த முருங்கைக்காயெல்லாம் வந்து கொலையில் அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கூழ் மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லா இருக்குங்க.
நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க நெய் ஊற்றிட்டா. வரகரிசி சாம்பார் சாதத்துக்கு காலிஃப்ளவர் கிரேவி தான் செஞ்சுருக்கிறேங்க. சாம்பார் சாதத்துக்கு இந்த காலிஃப்ளவர் கிரேவிக்கு வந்து செம சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் வாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றிங்க.